இன்றைக்கு அரியநாயகிபுரத்தில் தம்பி தேவேந்திரன் அவர்கள் வெட்டுப்பட்டு 3 விரல்கள் துண்டாயிருக்கிறது. நான் கேட்கிறேன், துப்புக்கட்ட அரசு தமிழ்நாட்டில் நடக்கிறது. கேவலங்கட்ட மானங்கட்ட அறிவுகட்ட அரசுகள் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. என்ன சமூக நீதி? என்னையா சமூக நீதி நடத்துறீங்க நீங்க தமிழ்நாட்டில்? எனக்கு அண்ணன் திருமா அவர்கள் மீதே கோபம் இருக்கு. ஏன் நீங்கள் வலுவாக இந்த கூட்டணியில் இருந்து கொண்டு பேசவில்லை? நெருக்கடி கொடுத்திருக்கிற நேரம். அப்புறம் சமூக நீதி நீங்க எதுக்கு பேசுறீங்க? பெரியார் மண்ணு எதுக்கு பீத்திக்கிறீங்க? இந்த நாட்டில் இவ்வளவு பெரிய குற்றங்கள் நடக்குதுன்னு சொன்னா முதல் குற்றவாளிகளே காவல்துறை.
காவல்துறையை பொத்தாம் பொதுவாக அப்படி சொல்லிட முடியாதுல்ல. அவங்க இல்லைன்னா குற்றங்கள் இன்னும் பெருகி இருக்கும். நீங்க இப்போ காவல்துறையை வந்து பொத்தாம் பொதுவாக குற்றம் சொல்ல முடியாதுல்ல.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, இல்ல அப்படி இல்லைங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற சம்பவங்கள், குற்றங்கள் நடப்பதற்கு பின்னணி காரணமே காவல்துறை. சாதி ஆணவம் அவ்வளவு தூரம் தலை தூக்கி நிற்கிறது. சாதிய போக்கு எல்லா இடத்திலும் பரவி கிடக்கிறது. இந்த அரசு யாருக்கான அரசு என்றால் ஆதிக்கவாதிகளுக்கான அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடித்தட்டு மக்களுக்கான அரசு இதுவரை அமையவே இல்லை. சுடுகாடுகள் சாதிக்கு ஒன்றாக இருக்கிறது. சமத்துவபுரத்தை நிறுவினார், சமத்துவபுரத்தை நிறுவினார். சமத்துவ சுடுகாடு எங்கயா சமத்துவபுரத்துல? அதை சொல்லுவதற்கு யாராவது துப்பு இருக்கிறதா? மதுபான கடை வருமானம் தருகிறது, சாதியமும் வருமானம் தருகிறது. உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன்.
அரசியல் ரீதியிலான
அரசியல் ரீதியில மிகப்பெரிய வருமானத்தையும் ஈட்டுகிறது. ஆகையால் தான் மதுபானத்தையும் ஒழிக்க முடியல, சாதியையும் ஒழிக்க முடியல. இதுக்கு இந்த அரசு ஏன் ஆள்றீங்க? மலம் தண்ணியை குடித்தவர்களே குற்றவாளிகள். தங்கை ஸ்ரீமதி மரணத்தில் பார்த்திருக்கிறோம். குழந்தை இழந்த பெற்ற தாய் முதல் குற்றவாளி. இந்த அரசு எதை நோக்கி பயணிக்கிறது? குற்றம் நடந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இனிமேல் புகார் கொடுக்கவே கூடாது. விடுதலை சிறுத்தைகள் ஓரளவுக்கு போராடுறாங்க, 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 போராடினாலும் பிடிச்சி உள்ள வைக்கிறாங்க. அப்ப துப்புக்கட்ட அரசுகள் நடக்கிற வரை தமிழர்கள் துயரத்தில் மீள்வார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு தேவேந்திரன் வெட்டுப்பட்ட சம்பவம். காலம்தான் பதில் சொல்லும். காத்திருங்கள் 2025.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கிய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தூத்துக்குடி மாவட்டம் srivaikuntam பக்கத்தில் இருக்கிற அரியநாயகிபுரம், எஸ், அரியநாயகிபுரம் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த தேவேந்திரன் அப்படிங்கிற மாணவரை பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது வழியில் நிறுத்தி இழுத்து வெளியே போட்டு வெட்டி இருக்கிறாங்க.
அரியநாயகிபுரம்.
அதுக்கு காரணமாக அந்த பாதிக்கப்பட்டவருடைய பெற்றோர் சொல்வது வந்து கபடி போட்டியில வென்றதை இன்னொரு தரப்பினரால் அது ஏத்துக்க முடியல அப்படிங்கிறத, அது அது ஒரு ஒரு சாதியம் சார்ந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இதை மேற்கோள் காட்டி thirumavalavan அவர்களும் அறிக்கை விடுறார், இந்த மாதிரியான சாதிய வன்கொடுமைகள் தலை தூக்குகிறது தூத்துக்குடி, நெல்லை போன்ற பகுதிகளில். ஸோ இந்த விஷயத்தை எவ்வளோ சிவியராக பார்க்க வேண்டியிருக்கு, எந்த அளவுக்கு அதிகமாயிருக்கு இப்படிப்பட்ட சூழல் அப்படின்னு நினைக்கிறேன்.
கடந்த முறை நாம் ஒரு பதிவிலே பதிவிட்டோம். பெருமாள் ஆசிரியர் என்பவர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு பின்னணியில் சாதியம் தலைதூக்கி நிற்கிறது என்பதை நான் பதிவிட்டிருக்கிறேன். நீங்கள் தான் கேள்வி கேட்டீர்கள். நான் அந்த இடத்துக்கே திருப்பி வர்றேன். பள்ளிக்கூடங்களில் முதலில் சாதி வெறியாட்டம் தலை தோங்கி கிடக்கிறது தமிழ்நாடு முழுவதும். வாத்தியார்களுக்குள்ளேயே சாதிய பாகுபாடு இருக்கிறது. நீங்களும் நானும் படிக்கிற காலத்தில் புலவர் என்கிற ஒரு தமிழ் ஆசிரியர் அனைத்து பள்ளிகளிலும் இருப்பார். இப்பொழுது உண்டா? பீலிட்டு முடித்த தமிழ் புலவர்கள் யாராவது எங்கேயாவது வேலை செய்த வரலாறுகள் உண்டா? தமிழை அழிப்பதற்கான வேலையை அங்கிருந்தே தொடங்குகிறார்கள். முதல்ல இன்னொன்னு சொல்லிடுறேன், பள்ளிக்கூடங்களில் சாதிய மேன்மைத்துவம் படுத்துகிற விதத்தில் பகுதிக்கு ஏற்றார் போல சாதியத்தை அடையாளப்படுத்தி அதிகாரிகளே செயல்படுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு அரியநாயகிபுரத்தில் தம்பி தேவேந்திரன் அவர்கள் வெட்டுப்பட்டு 3 விரல்கள் துண்டாயிருக்கிறது. 2 விரல்களை சேர்த்திருக்கிறார்கள், ஒரு விரல் காணவில்லை. நான் கேட்கிறேன், துப்புக்கட்ட அரசு தமிழ்நாட்டில் நடக்கிறது. கேவலங்கட்ட மானங்கட்ட அறிவுகட்ட அரசுகள் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. என்ன சமூக நீதி? என்னையா சமூக நீதி நடத்துறீங்க நீங்க தமிழ்நாட்டில்? ஒரு ஊர்ல போட்டி நடக்குதுன்னா அந்த போட்டி யாரோ ஒருத்தர் வெல்லுவான், வென்றதற்கா வெட்டுவீர்கள்? இப்ப என் ஊர் இருக்குங்க, என் கிராமத்துல வந்து கிரிக்கெட் போட்டி சின்ன வயசுல இருந்து நாங்க விளையாடுவோம். எங்க அணிக்கு பேரு ராம்சி கிரிக்கெட் கிளப்னு வச்சிருப்பான், ஆர்சிசின்னு சொல்லுவான். அதே ஆதிக்க சாதிகள்ல வந்து பிசிசின்னு வைப்பான், பாரதி பேர்ல பாரதி கிரிக்கெட் கிளப்னு அவன் வச்சிருப்பான். ஆனா நாங்கள் விளையாட துணிந்தோம், அவர்கள் சாதியத்தை திணித்தார்கள். பாரதியினுடைய பெயர்லேயே சாதியம் தலை தோங்குகிறது என் கிராமத்திலேயே. வெக்கமா இருக்கு சொல்றதுக்கே. நான் ஏன் சொல்றேன்னா, இந்த பிசிசின்னு சொல்லக்கூடிய இந்த அணி பாரதி இளைஞரணின்னு சொல்லி நடத்துவாங்க. என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அறிவாற்றல் உள்ளவர்களை மேடையில் ஏற்றி அழகுபடுத்துவதை அனைத்து சமூகமும் விரும்பணும், அதுதான் நல்லிணக்கம். ஆனால் என் ஊர்ல எல்லாம் என்ன தெரியுமா நடக்கும், எல்லா சமூகத்தையும் மேடையில் ஏற்றவே மாட்டான். அவன் சமூகத்தை சார்ந்தவனை மட்டும் மேடையில் ஏற்றி அழகு பார்த்து அதுக்கு ஒரு விழா எடுப்பானுங்க மே 1 அன்னைக்கு. எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, அந்த பாரதி இளைஞரணிங்கிறது ஒரு காலத்தில் நல்லவர்களால் உருவாக்கப்பட்டது. எல்லோரும் சமமாக அன்றைக்கு மதித்தார்கள். அதனால் அது வந்து என்ன செஞ்சாங்க, ஏப்ரல் 14 அன்னைக்கு அது ஒரு விழாவாக எடுத்தாங்க. அம்பேத்கர் பிறந்த நாளில் அது வருதுங்கிறதுக்காகவே அந்த தேதியை மாற்றி மே 1க்கு மாற்றிட்டாங்க. இப்போ சாதியம் இங்கே கிடக்கு ஒன்று. இப்போ இந்த தேவேந்திரன் வந்து வெட்டுப்பட்டிருக்கிறார் என்றால், விளாண்டான் ஜெயிச்சான். ஆதிக்கவாதிகளுக்கு எவ்வளவு மோசமான அணுகுமுறை இருக்கிறது என்பதை தேவேந்திரன் மூலமாக நாம் இன்னைக்கு அண்ணன் thirumavalavan ஒரு அறிக்கையை கொடுக்கிற அளவிற்கு இந்த அரசு இருக்கிறது என்றால் எனக்கு அண்ணன் திருமா அவர்கள் மீதே கோபம் இருக்கிறது. ஏன் நீங்கள் வலுவாக இந்த கூட்டணியில் இருந்து கொண்டு பேசவில்லை? நெருக்கடி கொடுத்திருக்கிற நேரம். அதாவதுங்க, ஈழ யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது இதே தான் நடந்தது. இனத்திற்கான போராட்டம் நடக்கிற போது ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் இந்தியோடு கூட்டணி சேர்ந்துக்கிட்டு பல்லிழித்தார்கள். திமுக காங்கிரசோடு கூட்டு சேர்ந்து அமைச்சர் பதவிகளுக்கு, அற்பத்தன பதவிகளுக்கு ஆசைப்பட்டு கிடந்தார்கள். அதை தான் இப்போ நான் அதே மாதிரி தான் இதை பார்க்கிறேன். ஒரு சமூக கட்டமைப்பு மிகவும் கீழ்த்தரமாக மிக மிக மோசமாக நடக்கிறது என்றால் அப்புறம் சமூக நீதி நீங்க எதுக்கு பேசுறீங்க? பெரியார் மண்ணு எதுக்கு பீத்திக்கிறீங்க? நான் சொல்லுகிறேன், நான் ஏற்கனவே கடந்த முறை நமது வலையொலி தளத்தில் சொன்னேன், ஒவ்வொரு காலகட்டத்திலும் சாதியம் தலைத்தோங்க தலைத்தோங்க சம்பவங்கள் வீரியமாகி கொண்டிருக்கிறது. இப்ப நாங்கள்லாம் போராளிகளாக இருக்கிற காலகட்டத்தில் எங்களை சிபிசிஐடி கண்காணிப்பான். அவன் சும்மா வரமாட்டான். மப்டியில் வந்து எல்லாரையும் கண்காணிப்பான், நம்மள்ட்டே பேச்சு கொடுப்பான், தோள் மேலே கை போட்டு பேசுவான். அப்படியே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் கைபேசி இல்லை, அவன் பாக்கெட்லேயே பிரபாகரன் படம் இருக்கும், அவன் பேனாவை குத்திருப்பான், பிரபாகரன் பேனா வச்சிருப்பான். எம்மை கண்காணிக்கக்கூடியவர்கள் இவ்வளவு நாடகமாடி எம்மிடம் வந்து பேசுவார்கள். இதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், நிறைய பார்த்துருக்கேன். இப்போ கூட இங்கே தமிழ்நாட்டில் உளவுத்துறை அதிகாரிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இதில் காந்தல் மலர வச்சிருக்கான், தெரியாம இருக்கிறதுக்கு. அவன் காவல்துறைன்னு காட்டிக்க மாட்டான். நான் கேட்கிறேன், சாதிய வன்கொடுமைகளை கண்காணிப்பதற்கு எப்பொழுது குழு அமைக்கப் போகிறீர்கள்?
அதைத்தான் thirumavalavan கேட்கிறாரு. ஒரு தனி அமைப்பு ஒன்று வேணும், காவல்துறையிலேயே ஒரு தனி அமைப்பு அதற்குன்னு அமைக்கணும் அப்படின்றது.
அது தனி அமைப்பாக வருவது பிரச்சனை இல்லை. அந்த தனி அமைப்பில் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து உட்கார்ந்துகிட்டா அந்த அமைப்பு செயலிழந்து போகும்.
ஒரு நுண்ணறிவு பிரிவு, அதான் தனியே ஒரு நுண்ணறிவு பிரிவு வேணும் அப்படின்னு அவர் கேட்கிறாருன்னா, நீங்க எந்த பாயிண்ட்டை சொல்றீங்களோ அந்த பாயிண்ட்டை மேற்கோள் காட்டி தானே அதெல்லாம் வைக்கப்படும் அப்படின்றது.
இல்ல நுண்ணறிவு பிரிவு
ஏன்னா பாதிக்கப்படும் சமூகத்தை சேர்ந்தவர்களே அதிகாரியாக இருக்கணும், அப்பதான் நீதி கிடைக்கும் அப்படிங்கிற பாயிண்ட்டை மேற்கோள் காட்டுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல கடந்து போயிடுவாங்கன்னு?
இல்ல நான் என்ன, அதுக்கும் காசு கொடுத்து ஏமாத்திடுவான். இந்த கட்டமைப்பு ரொம்ப மோசமா இருக்கு. நீங்க ஒரு சமூகத்தை சார்ந்தவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அந்த சமூகம், இப்ப நாம தமிழ் தேசியத்தினுடைய போராளிகளாக வளம் வந்தோம். நம்மளை கண்காணிக்கிறது யாரு? தமிழ் தேசியத்துக்குள்ள அடக்கமாகிற தமிழர்கள் தான். அவன் தான் நம்மளை கண்காணிச்சான், அவன் தான் நம்மளை ஒடுக்குனான், அவன் தான் நம்மளை அடக்குனான், அவன் தான் நம்மளை வந்து செயல்படாமையே விட்டான். அதே மாதிரி இங்க ஒரு சாதி சமூகத்தை சார்ந்தவர்களை பணி நியமனம் செய்து இது போன்ற கண்காணிப்பு வேலைகளை இந்த அரசு தொடருமே ஆனால் அங்க லஞ்ச லாவணியம் கொடுத்துருவான், இல்ல அவனையே மிரட்டுவான். அவன் யாரு? சாதியவாதிகளாக இருக்கிறவர்கள் இந்த அதிகாரிகளே மிரட்டுவான். அப்ப இது யார் கொண்டு போடுவது? அண்ணன் திருமாவினுடைய கூற்று சரியானது. ஆனால் யாரை போடுவது, யாரால் அமைக்கப்படுவது, எப்படி இந்த அமைப்பு செயல்படும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய வரையறை திட்டம் தேவை. அந்த திட்டம் நிச்சயமாக இப்ப இருக்கிற காவல்துறை படிமங்கள், அந்த பரிணாமங்கள் எல்லாமே கையூட்டுக்கள், எல்லாமே லஞ்சங்கள், லாவணியங்கள், கண்டுகொள்ளாத காவல்துறை வட்டாரங்கள். இந்த நாட்டில் இவ்வளவு பெரிய குற்றங்கள் நடக்குதுன்னு சொன்னா முதல் குற்றவாளிகளே காவல்துறை. அப்ப இன்னொரு அமைப்பை நீங்கள் காவல்துறையிலிருந்து இது போன்ற செயல்களை கண்காணிக்க நீங்கள் நியமிப்பீர்களே ஆனால் வேலைக்காகாது.
காவல்துறையை பொத்தாம் பொதுவாக அப்படி சொல்லிட முடியாதுல்ல. அவங்க இல்லைன்னா குற்றங்கள் இன்னும் பெருகி இருக்கும். நீங்க இப்போ காவல்துறையை வந்து பொத்தாம் பொதுவாக குற்றம் சொல்ல முடியாதுல்ல.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, இல்லை அப்படி இல்லைங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற சம்பவங்கள், குற்றங்கள் நடப்பதற்கு பின்னணி காரணமே காவல்துறை என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு பண்றேன். எங்க குற்றம் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. கஞ்சா விற்கலையா? போதைப் பொருள் விற்கலையா? சொல்லுங்க. நான் கொண்டே கூட்டிய கொண்டே காட்டட்டுமா உங்களா? வீடியோ எடுத்துட்டு வரீங்களா? கேமரா எடுத்துட்டு வரீங்களா? வீடியோ எடுப்போம். ஏகப்பட்ட இடத்துல கஞ்சா கொள்முதல், ஏகப்பட்ட இடத்துல விற்கிறான். இந்த அது என்ன பாக்கெட்டு, அது ஒரு பாக்கெட்டு இந்த சட்டசபைக்கெல்லாம் திமுக காரங்க எடுத்துட்டு போனாங்களே, காவா
நார்த்தில் சொல்றீங்களா, குட்கா பான் மசாலா சொல்றீங்க.
ஏதோ ஒரு மசாலா தமிழ்நாட்டில் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எல்லா இடத்துலயும் விற்கிறாங்க. இதற்கு பெரிய பண்ணை முதலாளிகள் துணையாக இருக்கிறார்கள். பண்ணை முதலாளிகள் இந்த அரசுக்கு கப்பம் கட்டுகிறது. சிறிய பண்ணை முதலாளிகள் காவல்துறைக்கு கப்பம் கட்டுகிறார்கள். எல்லா இடத்துலையும் எல்லாமே விற்கிறான். அப்ப தம்பி தேவேந்திரன் இன்னைக்கு வெட்டுப்பட்டிருக்கிறது என்றால் இன்னும் 100 தேவேந்திரன்கள் தமிழ்நாட்டில் வெட்டுவார்கள். சாதி ஆணவம் அவ்வளவு தூரம் தலை தூக்கி நிற்கிறது. சாதிய போக்கு எல்லா இடத்திலும் பரவி கிடக்கிறது. இந்த அரசு யாருக்கான அரசு என்றால் ஆதிக்கவாதிகளுக்கான அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடித்தட்டு மக்களுக்கான அரசு இதுவரை அமையவே இல்லை. யார் அமைச்சது? சேரிகள் சேரிகளாக இருக்கிறது, சுடுகாடுகள் சாதிக்கு ஒன்றாக இருக்கிறது. சமத்துவபுரத்தை நிறுவினார், சமத்துவபுரத்தை நிறுவினார். சமத்துவ சுடுகாடு எங்கயா? சமத்துவபுரத்துல அதை சொல்லுவதற்கு யாராவது துப்பு இருக்கிறதா? சமத்துவபுரத்திலே சமத்துவ சுடுகாடு இல்லையே, சாதிக்கு ஒரு சுடுகாடாக வைத்திருக்கிறார்கள். அப்புறம் எங்கிட்ட நீங்க சாதியை ஒழிக்க போறீங்க? ஆக இந்த திட்டம் எல்லாம் மேலும் மேலும் ஒவ்வொரு பள்ளியிலும் நீங்க போய் பாருங்க. எல்லா பள்ளிக்கூடத்திலையும் நான் குற்றச்சாட்டை வைக்கிறேன், 100க்கு 90 விழுக்காடு பள்ளிகளில் நீங்க தனியார் பள்ளிக்கு போங்களேன், தனியார் பள்ளிக்கு போனீங்கன்னா அந்த பள்ளி தாளாளர் என்ன சமூகமோ அந்த சமூகத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு முன்னுரிமை. வாங்க காட்டுறேன் கூட்டிய கொண்ட தாழ்த்தப்படுத்தப்பட்ட பிள்ளைங்க அங்க போய் சேர்ந்தா அடிமைத்தனம். இது பள்ளிகள்லயே இருக்கு. அப்ப இதை எப்ப களைய போறீங்க சொல்லுங்க?
இல்லை, அதை தான் சொல்ல வரேன். இப்போ யதார்த்தமான ஒரு விஷயமா இருக்கிறது, கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா இப்போ புரையோடி போய் கிடக்கிற இந்த சாதி ஏற்றத்தாழ்வுகளை திடீர்னு இப்போ வந்திருக்கிற ஒரு அரசு ஒரு 5 வருஷத்துல மாத்திட முடியும். இல்லை நீங்களே கூட அதிகாரத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு பொதுவான சுடுகாட்டை கொண்டு வந்துட முடியுமா? அப்படியாப்பட்ட விஷயத்தை இங்க இருக்கிற மக்கள் அதை ஏத்துக்குவாங்களா? அனைத்து சமூகத்தினரும் ஏத்துக்குவாங்களா? இந்த மாதிரியான ஒரு யதார்த்த பிரச்சனை இருக்குல்ல. அப்போ நீங்க ஒரு அரசாங்கத்தையும் இப்போ காவல்துறையை மட்டும் குற்றம் சாட்டுவது அப்படிங்கிறது வந்து எந்த வகையில நியாயம்?
தமிழ்நாட்டில் பல போக்குவரத்து கழகங்கள் பல பேர்களில் இயங்கியது. மாத்தினாங்களா இல்லையா? ஒரே ஒரு கையெழுத்து தான் மாறிச்சா? மெட்ராஸ்ன்னு இருந்ததை சென்னைன்னு ஒரே கையெழுத்துல தான் மாத்தினாங்க. மாறிடுச்சா? ஏன் இதை மாற்ற முடியாது? நீங்க
இல்ல, அந்த பிரச்சனையும் இந்த பிரச்சனையும் ஒண்ணா?
ஒண்ணுதான். அரசு நினைத்தால் எதை வேண்டுமானாலும் மாற்றலாம். அதிகார மையம் குவிந்து கிடக்கிறது. நான் கேட்கிறேன், அதை ஏன் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. இதை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு ஏன் பேசவே மாட்டேங்குது அரசு? சொல்லுங்க. சாராய கடையில் ஒழிச்சிங்கல்ல, அங்கங்க அப்பப்ப சாராயம் வருது, சாவுறான், அது வேற. மதுபான கடைக்கு இன்னும் உங்களால கையெழுத்து போட முடியல, துப்பு இல்ல, அதனால போட மாட்டீங்க. அதே மாதிரி தான் இதுவும். நீங்க ஒரே ஒரு செய்திங்க, மதுபான கடை வருமானம் தருகிறது, சாதியமும் வருமானம் தருகிறது. உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன்.
அரசியல் ரீதியிலான
அரசியல் ரீதியில மிகப்பெரிய வருமானத்தையும் ஈட்டுகிறது. ஆகையால் தான் மதுபானத்தையும் ஒழிக்க முடியல, சாதியையும் ஒழிக்க முடியல. இதுக்கு இந்த அரசுகள் ஏன் ஆள்றீங்க? எதுக்காக நீங்க தமிழ்நாட்டை வந்து இப்படியெல்லாம் வந்து கேவலப்படுத்துறீங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னோம், ஓகே, இன்னைக்கு வர சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். என்ன யாதும் ஊரே யாவரும் கேளீர் நடக்குதா? செயல்படுத்துறீங்களா? சும்மா பேச்சளவுக்கு மட்டும் பேசுறீங்களே. நம்ம பார்க்கிறோம், எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் சாதியம் தலை தோங்கி கிடக்கிறது. எல்லா ஊர்லையும் சாதிய கோட்பாடுகள் இருக்கிறது. எந்த கிராமமும் சாதிய கோட்பாடுகளே இல்லாத கிராமமே கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் ஓரளவுக்கு போராடுறாங்க, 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 போராடினாலும் பிடிச்சி உள்ள வைக்கிறாங்க. அப்ப துப்புக்கட்ட அரசுகள் நடக்கிற வரை தமிழர்கள் துயரத்தில் மீள்வார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு தேவேந்திரன் வெட்டுப்பட்ட சம்பவம். இன்னும் பல தேவேந்திரன்கள் வெட்டப்படுவார்கள். தமிழ்நாடு அரசு விழித்துக் கொள்வது நல்லது. இனிமேலும் ஒரு தனி அமைப்பை இதற்கு உருவாக்க வேண்டும். அந்த தனி அமைப்பு நேர்மையாக இருக்க வேண்டும். அந்த அமைப்பை கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு கவனிக்க வேண்டும். அப்பதான் இது சரியா இருக்கும். நீங்க நியமிக்கக்கூடிய ஓய்வு பெற்ற நீதிபதி பார்ப்பானா இருக்கக்கூடாது. இருந்தா அதுக்கும் சிக்கல். பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலையும் லஞ்சங்கள், லாவணியங்கள், பணங்கள் தட்டு. நம்ம என்ன பேசிட்டு இருக்கிற நேரத்தில் 993 கோடி ஊழலை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பேசினா ரொம்ப பேச வேண்டிய சூழல் இருக்கும். ஆகையால் இந்த அரசு விழித்துக் கொள்வது நல்லது. இல்லை என்றால் இந்த ஓராண்டு காலத்திற்குள் உங்களுடைய ஆட்சி நிர்வாகம் நீங்கள் இப்போ வந்து இறங்கி வேலை செய்வீங்க, மக்களை போய் சந்திப்பீங்க, இன்னும் புதிய புதிய திட்டங்களை உருவாக்கி அப்படியே வெளியிடுவீங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் படுத்துகிற கொடுமை பெரிய கொடுமையாக இருக்கும். 4 வருஷம் கொடுமை இருக்குல்ல, அதை விட மோசமான கொடுமை இந்த ஒரு வருஷத்தில் எப்படி அறிவிப்புகளின் மூலமாக நம்மளை கொடுமைப்படுத்துவார்கள். இதுவரை அறிவிக்கப்படாத கொடுமைகள் நடந்தது. இந்த ஓராண்டு காலத்திற்கு அடுத்த ஆட்சியை பிடிப்பதற்கு எல்லா வகையிலையும் நீங்கள் செயல்படுவீங்க. அந்த செயற்பாடுகள் மக்களை நிரந்தரமாக நிம்மதியை அடைய வைக்காது. இது காலம்தான் பதில் சொல்லும். காத்திருங்கள். 2026 இந்த அரசு மோசமான அரசு என்பதை நான் பறைசாற்றுகிறேன். தமிழ்நாடு முழுவதும் சாதிய வன்கொடுமைகள் நடப்பதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் இன்றைக்கு முதன்மை இடமாக இருக்கிறது. அடுத்து தென் மாவட்டங்களில் அது பரவி கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் பக்கத்தில் கோவிலூர்னு ஒரு கிராமத்தில் ஸ்ரீராம்னு ஒரு பையன் கோவில் திருவிழாவில் சாதிய வெறியர்களால் தாக்கப்பட்டு ஆலங்குடி காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அந்த கம்ப்ளைண்ட் அவங்க எடுத்துக்கவே இல்லை. அங்கே இருக்கிற திமுக காரர்கள் காவல் நிலையத்துக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள், எடுக்கக்கூடாது. இந்த தம்பிக்கிட்ட வந்து சமாதானம் பேசுகிறார்கள், வேண்டான்னு சொல்லி. இதுவரை முதல் தகவல் அறிக்கையை கொடுக்க மறுக்கிறது காவல்துறை, ஆலங்குடி காவல் நிலையம். ஆக தமிழ்நாடு முழுவதும் இதேதான் காம்ப்ரமிஷன். சாதிய பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவர்கள் கொண்டே புகார் மனு கொடுத்தால் அந்த புகார் மனுவை வாங்குவதே கிடையாது காவல் நிலையத்தில். அப்படியே வாங்கினாலும் கூட அங்கே இருக்கிற ஆதிக்க சாதியில் இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கிற நபர்கள் பேரம் பேசுகிறார்கள். பேரம் பேசி அந்த வழக்கை நீர்த்து போக வைக்கிறார்கள். அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் எல்லாரையும் கைக்குள்ள கொண்டு வந்து ஒண்ணுமில்லாம பண்ணிடுறாங்க. மன உளைச்சலில் பாதிக்கப்பட்டவர்கள் வீதிகளில் திரிவதுதான் மிச்சமாக இந்த ஆட்சியில் நடக்கிறது என்றால் இதை விட வேற என்ன கொடுமையாக நாம் பார்க்க முடியும் சொல்லுங்க? புதுக்கோட்டை மாவட்டத்தை ஆய்வுக்கு உட்படுத்துங்கன்னு பல முறை சொல்லியாச்சு, ஏன் நடத்தவில்லை? இப்ப என்ன, நான் ஏற்கனவே சொன்னதை போல பிசிஆர் ஆக்ட்ல யாரையும் கைது பண்ணுவதே கிடையாது. உங்களுக்கு பிசிஆர் ஆக்ட் நீ வச்சிருக்கியா? இப்ப நாங்க போக்சோ வச்சிருக்கிறோம் சொல்லி ஆதிக்கவாதிகள் தாழ்த்தப்படுத்த விட்டவர்கள் மீது போக்சோ வழக்குக்கான வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இது நடந்து கொண்டிருக்கிறது. போக்சோ இப்ப பறையர்களுக்கு மட்டுமே அப்படிங்கிற ஒரு நிலைமையை இந்த அரசுகள் உருவாக்கி கொண்டிருக்கிறது.
இல்ல இல்ல எந்த டேட்டாவை வச்சு அப்படி சொல்றீங்க?
நீங்க தமிழ்நாடு இருங்க, தமிழ்நாட்டில் இல்ல
பொதுவாக அத்தகைய குற்றங்கள் நடக்கும் பட்சத்துல குற்றவாளிகள் மீது, குற்றம் சாட்டப்படுபவர்கள் மீது அது பண்றதுதான்.
இல்ல இல்ல தமிழ்நாட்டில்
அதை ஒரு சமூகத்துக்கானதுன்னு நீங்க எப்படி சொல்லலாம்?
ஆமா, தமிழ்நாட்டில் இதுவரை கைது செய்யப்பட்டவர்கள் போக்சோவில் 100க்கு 73% விழுக்காடுகள் நான் நம்ம தொகுத்தே வச்சிருக்கிறேன். பறையர்குடியை சார்ந்தவர்கள் போக்சோ வழக்கில் கைதாயிருக்கிறாங்க. அவர்கள் அனைவரும் பாதி பேர் அரசு ஊழியர்கள். ஏன்? அவன் அதிகார மையத்தில் இருக்கிறான். அவனுக்கு இதைவிட கூடுதல் அதிகாரம் போகிறது என்றால் நாம் மதிப்பிழந்து போவோம் என்று ஆதிக்கவாதிகள் நினைக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு தான் திருமயம் தொகுதி அரிமளம் ஒன்றியம் ஒத்தப்பள்ளி குடியிருப்புல பெருமாள் ஆசிரியருக்கு நடந்த கொடுமை என்னவென்றால், கொடியேற்றுறாரு ஜனவரி 26க்கு. ஒரு பறையன் கொடியேற்றுவதா? அவனுக்கு கீழே ஜனகண மனதி பாடுவதானாமா?
அங்கீகரிக்கவே முடியாது அப்படின்னு திட்டமிட்டு ரெண்டு ஆசிரியர்கள் எடுத்த முடிவால், ஆதிக்கவாதிகள் எடுத்த முடிவால் இன்னைக்கு அந்த ஆசிரியர் போக்சோ சட்டத்தில் கிடக்கிறாரு சொன்னா, நல்லாசிரியர் விருது பெறக்கூடியவர், 17 ஆண்டுகளாக அந்த பள்ளியை தரம் மிகுந்த பள்ளியாக 100% தேர்ச்சி விழுக்காடு பள்ளியாக மாற்றியவரை இன்றைக்கு போக்சோ சட்டத்தில் அடைத்திருக்கிறார்கள் என்றால் எடுத்துக்காட்டு அது ஒன்று பத்தாதா? குற்றமே செய்யாத ஒருவரை குற்றவாளி கூண்டில் நிறுத்தியது ஏன்? வேங்கைவயலில் பார்த்தோம்ல, மலந்தண்ணியை குடித்தவர்களே குற்றவாளிகள். தங்கை ஸ்ரீமதி மரணத்தில் பார்த்திருக்கிறோம், குழந்தை இழந்த பெற்ற தாய் முதல் குற்றவாளி. இந்த அரசு எதை நோக்கி பயணிக்கிறது? குற்றம் நடந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இனிமேல் புகார் கொடுக்கவே கூடாது என்கிற நிலைப்பாட்டை இந்த அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது. கேவலங்கட்ட திமுக அரசு தொடர்ச்சியாக இந்த வேலைகளை செய்து கொண்டு சட்டத்துறை அமைச்சர்லாம் விட்டு பேச விடுறீங்கன்னு சொன்னா இதை விட வேற என்ன கேவலம் இருக்கிறது? சட்டத்தின் ஆட்சி தமிழ்நாட்டில் இல்லை. குடும்ப ஆட்சியும் மன்னராட்சி முறையும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறது. அது தொடரும். அண்ணன் thirumavalavan அறிக்கையை கொடுத்துட்டு கத்திட்டு விட்டுற வேண்டியதுதான். இதான் நடக்கும், எந்த செயற்பாடும் நடக்காது. அண்ணன் thirumavalavan இவ்வளவு தூரம் காயடிக்கப்படுகிறார் திமுகவால் என்பதை அண்ணன் உணராமல் இருந்திருக்க மாட்டார், உணர்வார் என்றே நான் கருதுகிறேன்.
இந்த செய்திகள் எல்லாம் thirumavalavan அவர்களுக்கும் வச்சிடலாம். இந்த நிலை எப்போது மாறுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். அப்போதும் தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.